IBC Tamil செய்திகள்.
பிரித்தானியாவில் இருந்து உங்கள் உறவுகளுக்கு இலங்கையின் எப்பாகத்திற்கும் இப்பொழுது ஸ்பாட் ஆன் மணி மூலம் பணம் அனுப்ப முடியும்.
அமெரிக்காவில் அடுத்த ஆண்டு நடைபெற இருக்கிற ஜனாதிபதி தேர்தலில் களமிறங்கப் போவதாக அமெரிக்க வாழ் தமிழ் பெண்ணான கமலாதேவி ஹாரிஸ் அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறார். அமெரிக்க ஜனாதிபதி தேர்தல் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு வருகிறது. இந்த தேர்தலில் தான் களமிறங்க உள்ளதாக அவர் அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறார். கமலாதேவி ஹாரிஸ் சென்னையை சேர்ந்தவர். தனது சிறுவயதில் சென்னையில் உள்ள பெசன்ட் நகரில் வசித்திருக்கிறார். அவரது தாய் ஷியாமலா தமிழ் பெண், தந்தை ஜமைக்கா நாட்டை சேர்ந்தவர். தனது இளம் பருவத்தை நெருங்கும் போது தன் குடும்பத்துடன் அமெரிக்காவுக்கு குடிபெயர்ந்ததாக தெரிவிக்கிறார். தற்போது கலிபோர்னியாவில் கமலா தன் குடும்பத்தினருடன் வசித்து வருகிறார். அமெரிக்காவில் அட்டர்னி ஜெனரல் மற்றும் துணை அட்டர்னி ஜெனரல் பதவியை வகித்து வரும் இவர் இருபத்தெட்டு ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே அரசியலில் தீவிரமாக களமிறங்கியிருக்கிறார். ஜனநாயக கட்சியை சேர்ந்த இவர் இரண்டு ஆண்டுகளுக்கு முந்தைய செனட்டர் தேர்தலில் வெற்றி பெற்று கலிபோர்னியாவின் செனட்டராக பதவியில் இருக்கிறார். அமெரிக்காவில் அதிகம் விரும்பப்படும் செனட்டர்களில் இவர்தான் முதலிடத்திலும் இருக்கிறார். நிறவரிக்கு எதிராக பல நடவடிக்கைகளை மேற்கொண்டவர் கமலா. அடுத்த ஆண்டு நடக்கவிருக்கும் அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் ஜனநாயக கட்சி வெற்றி பெறும் என்றும் கூறப்படுகிறது.
இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்க்காக ஐபிசி தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோவையும் நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கணுமா? அப்போ கீழ இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.